கைஸ், நம்ம raghavalawrence மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இதுதான் ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயுமே நம்ம raghavalawrence மாஸ்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லிட்டு வராரு. அந்த விஷயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வருஷத்துக்கு எத்தனையோ படங்களை வந்து நடிக்க வேண்டியது. ஸோ எனக்கு அந்தளவுக்கு ஒரு ரசிகர் ஃபேன்ஸ் வந்துருக்கீங்க, அது உண்மையான விஷயம் தான். ஆனாலுமே ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு படம் தான் கொடுக்குறேன். ஆனாலுமே என்ன வந்து இவ்வளோ நாள் எனக்காக வெயிட் பண்ணி இப்படி ஒரு படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்காகவே உங்களுக்காகவே நான் இப்போ சினிமா களத்தில் பயங்கரமாக இறங்கியிருக்கேன். இறங்கி படங்கள் வந்து தொடர்ந்து ஆறு படங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ரோகே லோகேஷ் கனகராஜ் ப்ராஜெக்டே மூணு இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஹாரர் ஃபிலிம் ஒன்று பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுதான் காஞ்சனா ஃபோர். ஸோ இப்படி இப்படி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக அவர் பேசியிருக்காரு. raghavalawrence மாஸ்டரை பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பரான மனுஷன் கைஸ். அவருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள ஃபேன் பேஸ் இருக்கிறது ஆச்சரியமான விஷயமே கிடையாது. ஏன்னா அந்த விஷயத்துக்கெல்லாம் டிசர்வ் ஆன ஒரு மனுஷன் தான். ஆனாலுமே அவர் பேசுகிற பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான ஒரு ஹைப்பை கொடுத்துட்டு வருது. ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவருக்காக இன்னும் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணாங்க போல, அந்த மாதிரி ஒரு பூஸ்டப்பாக வந்து பேசிட்டு வராரு. ஸோ ராகவா லாரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணணுன்றது உண்மையான விஷயம். இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் காஞ்சனா ஃபோர் படத்தில் வந்து பண்ணிட்டு இருக்காரு. bullet, kalabhairava and அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ benz அப்படின்ற படத்துலையும் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து நம்ம லோக்கியே ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்துலையும் தாண்டி இன்னும் நிறைய கதைகள் களங்கள் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைடில் தான் நம்ம raghavalawrence மாஸ்டர் கூப்பிட்டு இருக்காங்க படத்தில் நடிக்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் அவர்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணணுன்றது தான் உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இப்படி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் பண்ணிட்டு வராரு நம்ம raghavalawrence மாஸ்டர் அவர்கள். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.